இலங்கை கால்பந்தாட்ட சம்மேளனத்தின் கீழே இயங்கக்கூடிய 67 கால்பந்தாட்ட கழகங்களிலே 6 கழகங்களுக்கு எதிராக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடைகளிலே யாழ்ப்பாணம், பருத்தித்துறை மற்றும் மாந்தை மேற்கு, கல்குடா போன்ற தமிழ் கழகங்கள் அந்த தடைக்கு உட்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக, இந்த தடை தொடர்பாகவும் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாகவும் அறிந்து கொள்வதற்காக யாழ்ப்பாண மாவட்ட கால்பந்தாட்ட சம்மேளனத்தினுடைய உறுப்பினராகவும் அதே நேரம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய உடற்கல்வி விரிவுரையாளராக பணியாற்றக்கூடிய விரிவுரையாளர் மாணிக்கவாசகர் இளம்பிரியன் அவர்களை தொடர்பு கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இந்த 6 கழகங்களுக்கு எதிராக தடை விதிக்கப்பட்டிருப்பதான செய்தி இப்போது வெளிவந்திருக்கிறது. என்ன காரணத்திற்காக இந்த தடை விதிக்கப்பட்டது?
உண்மையிலே நான் இப்போ 2-3 நாட்கள் முதல் தான் இதை பற்றி கேள்விப்பட்டேன். கடந்த வாரம் தான் யாழ் இலங்கை உதபந்தாட்ட சம்மேளனத்தினுடைய பொதுக்கூட்டம் இடம்பெற்றது, வருடாந்த பொதுக்கூட்டம். அதிலே வந்து தலைவர் அவர்களாலே 6 உதபந்தாட்ட லீக்குகள் தடை செய்யப்பட்டேன்னு சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக இதிலே வந்து யாழ் லீக்கை தவிர ஏனைய லீக்குகள் அனைத்தும் இப்போ உங்களை நீங்கள் தெரியும், இலங்கை உதபந்தாட்ட லீக் எடுத்து பார்த்தா வந்து அங்கே ஒரு குரூப்பிசம் வந்து ஒவ்வொரு ஒரு குரூப்பாக ஆகல் இருப்பினோம். பழைய தலைவர் மாதிரி ஒவ்வொரு ஒரு குரூப்பாக இருந்து தான் நாங்கள் செயற்படுத்தினோம். இங்கே வந்து இப்போ தற்போது தலைவராக இருக்கின்றவர் திரு ஜஸ்வர் அவர்கள். அவர் வந்து உண்மையிலே தனக்கு எதிரான லீக்குகளை தடை செய்வதுதான் அவருடைய ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. உண்மையிலே எந்த ஒரு அங்கே எங்களுடைய உதபந்தாட்ட சம்மேளனத்தினுடைய அனுமதியை பெறாமல் அல்லது நிர்வாக குழுவினுடைய அனுமதியை பெறாமல் உதபந்தாட்ட லீக்குகளை தடை செய்வது வந்து அவருடைய ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. உண்மையிலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இது அந்த அடிப்படையில் தான் இப்போ யாழ் உதபந்தாட்ட லீக்கினை தடை செய்வது என்பது அல்லது அதனுடைய செயற்பாட்டை நிறுத்துவது என்பது வந்து இப்போது கடந்த கிழமை மட்டும் இடம்பெறவில்லை. ஒரு வருடத்துக்கு முன்னரே யாழ் உதபந்தாட்ட லீக் மற்றும் பருத்துறை உதபந்தாட்ட லீக்கினுடைய செயற்பாடுகளை அவர்கள் நிறுத்தியிருக்கின்றார்கள் அல்லது தடை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே யாழ் உதபந்தாட்ட லீக்கினுடைய நிர்வாகம் வந்து உண்மையிலே திரு உதபந்தாட்ட சம்மேளனத்தினுடைய தலைவருக்கு சார்பாக தான் இயங்கினது. ஆனால் அதற்கு எதிராக வந்து யாழ் உதபந்தாட்ட லீக்கினுடைய கடந்த 2 வருடங்களுக்கு முதல் இடம்பெற்ற தெரிவுகள் சம்பந்தமான புதிய தெரிவுகள் சம்பந்தமான இலங்கை விளையாட்டுத்துறை அமைச்சருடைய புதிய விதிகளுக்கு அமைய அல்லது புதிய சுற்றுரு விளையாட்டு சட்டங்களுக்கு எதிரான முறையிலே தெரிவு செய்யப்பட்டதன் காரணமாக என்னாலே யாழ் மாவட்ட நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. யாழ் உதபந்தாட்ட கூடிய தலைவர் செயலாளருடைய தெரிவுகள் பிழையெனவும் அந்த தெரிவிலே வந்து நானும் போட்டி போட்டேன். அதிலே திரு ஆனந்த் அவர்கள் வெற்றியிட்டினார். அந்த தெரிவு வந்து உண்மையிலே வந்து எங்களுடைய உதபந்தாட்ட விதிகளுக்கு அமைய வந்து மாவட்ட சங்கங்களிலே வந்து 4 வருட தொடர்ச்சியாக வந்து 4 வருடங்களுக்கு மேலே அங்கே இருக்க முடியாது. உண்மையிலே ஒரு குறித்த நிர்வாக பதவியிலே இருக்க முடியாது. தேசிய மட்ட சம்மேளனங்களிலே 8 வருடங்களுக்கு மேலே இருக்க முடியாது என்பதுதான் புதிய உதைபந்தாட்ட விதி என்பது. ஆகவே இவர் வந்து கிட்டத்தட்ட ஆனந்த் அவர்கள் 8 வருடத்துக்கு மேலே இந்த தலைவர் பதவியை தொடர்ந்து வகித்திருக்கின்றார். அதே மாதிரி அஜித் அவர்களும் அதே காலப்பகுதியில் நிறைவு செய்த காரணத்தாலே இந்த தெரிவுகள் பிழை என்று சொல்லி அந்த கடந்த 2 வருடங்களுக்கு முதல் வந்து தேர்தலை போட்டி போட்ட என்னாலும் திரு பகீரதன் என்ப செயலாளர் போட்டி அவராலையும் வந்து இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதனுடைய அந்த தெரிவு சம்பந்தமாக உடனே வந்து நாங்கள் தடை உத்தரவு கோரினோம். தலைவர் ஆனல்ட், செயலாளராக திரு அஜித் அவர்கள் செயற்பட முடியாத வகையிலே யாழ் மாவட்ட நீதிமன்றம் வந்து தடை உத்தரவு விதித்திருந்தது. அப்படி இருந்தும் கூட பதில் தலைவரை போட்டு கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக வந்து நாங்கள் அந்த தடை உத்தரவு வழங்கப்பட்ட தேதியிலிருந்து ஒரு வருடமாக பதில் தலைவரையும் ஏனைய நிர்வாக உறுப்பினர்களையும் வைத்து யாழ் மாவட்ட உதைபந்தாட்ட லீக் சிறப்பான முறையில் இங்கே இயங்கியது. ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, ஒரு இடத்துக்கு முதல் வந்து தலைவர் நினைக்கின்றேன் அந்த லீக்கை கலைத்தால், யாழ் மாவட்ட உதைபந்தாட்ட லீக்கினை கலைத்து விட்டால் அந்த வழக்கினை அதிலே தெரிவு செய்யப்பட்ட தலைவர் செயலாளர் அவரையும் சேர்த்து கலைப்பதன் மூலம் தற்போது ஆனல்டோ அஜித்தோ தலைவர் செயலாளர் பதவி வகிக்கவில்லை என்ற காரணத்தை காட்டி நீதிமன்றத்திலே இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்ற நிலைப்பாடு தான் அவர்கள் கலைத்திருந்தார்கள். உண்மையிலே வந்து அந்த கலைக்க வேண்டிய தேவை இல்லை. உண்மையிலே வந்து ஏனைய 5 உதபந்தாட்ட லீக்கும் வந்து அதே மாதிரி தான் நம்ம பருத்துறை உதபந்தாட்ட லீக்கும் வந்து உண்மையிலே வந்து திரு ஜஸ்வர் அவர்களுக்கு எதிராக செயற்ப அல்லது அவருக்கு அனுசரணையாக செயற்படாத காரணத்தால் கடந்த ஒரு வருடத்துக்கு முதலே கலைக்கப்பட்டது. ஆனால் உத்தியோகபூர்வமாக கலைக்கப்பட்டது தற்போது ஒரு கிழமைக்கு முதல். அது மேலே பிழையான ஆகவே கடந்த ஒரு வருடத்துக்கு முதல் முன்னர் கலைக்கப்பட்டது என்பது அப்போது எந்த அடிப்படையில் அவர் கலைத்தார்? தலைவருக்குரிய அதிகாரத்தின் அடிப்படையில் கலைத்தார். உண்மையிலே அப்படி செய்ய முடியாதானே? உதபந்தாட்ட சம்மேளனத்தினுடைய ஏனைய உறுப்பினர் நாங்கள் தொடர்பு கொண்ட போது அவர்கள் சொன்னாங்க, தங்களுடைய நிர்வாக குழுக்களிடம் எந்த ஒரு அனுமதியை பெறாமல் இந்த உதபந்தாட்ட லீக்குகளை வந்து கலைத்திருக்கிறார்கள் அல்லது செயற்பாட்டை நிறுத்தியிருக்கிறார்கள் என்பது தெரிவிக்கப்பட்டது. ஆக உண்மையில வந்து ஏனைய 5 லீக்கையும் கலைத்ததுக்கும் யாழ் மாவட்ட உதயபந்தாட்ட லீக்கை கலைத்ததுக்கும் வித்தியாசமான நோக்கம் இருக்கின்றது. உண்மையிலே யாழ்ப்பாண உதயபந்தாட்ட லீக்கினுடைய தலைவர் செயலாளர் அவர்கள் திரு ஜஸ்வர் அவருடைய உதயபந்தாட்ட சம்மேளனத்துடைய தலைவருடைய ஒரு அவர்களுக்கு ஆதரவாக தான் அவர் செயற்பட்டிருந்தார்கள். நாங்கள் வந்து உண்மையிலேயே யாழ் மாவட்ட நீதிமன்றம் வந்து எந்த வகையிலும் உதபந்தாட்ட லீக்கினுடைய செயற்பாடுகளை அவர் நிறுத்தவில்லை. தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ஆனர் அவர்களையும் செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட திரு அஜித் அவர்களையும் செயற்பாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. ஏனையவர்கள் செயற்படலாம், ஏனையவர்கள் புதிய தலைவர்களை பதில் தலைவர்களை தெரிவு செய்து, இதை விட உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே 5 உபதலைவர்கள் வந்து எங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கின்றார்கள். 5 உபதலைவர்களே ஒரு தலைவரை தெரிவு செய்து நீங்கள் தொடர்ந்து நடத்த முடியும் என்ற நீதிமன்றம் தெரிவித்ததற்கு அமைய அவர்கள் தொடர்ந்து நடத்தினார். ஆகவே உண்மையிலே வந்து இந்த வழக்குக்கும் யாழ் மாவட்ட நீதிமன்றத்துக்கும் உதபந்தாட்ட லீக் யாழ் மாவட்ட உதபந்தாட்ட லீக்கில் செயற்பாட்டினுடைய முடக்கத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அவர்கள் வந்து கிட்டத்தட்ட திரு தர்மரட்னம் என்பவரை உபதலைவராக இருந்த தர்மரட்னம் என்பவர்கள் வந்து பதில் தலைவராக போட்டு அவர்கள் நல்ல முறையில் சிறப்பான முறையில் இயங்கினார்கள். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, திரு ஜஸ்வர் அவர்கள் நேரடியாக வருகை தந்து அவர் வந்து எந்த ஒரு பொதுச்சபையினுடைய அங்கீகாரத்தையும் பெறாது அவர் வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை மேற்கொண்டு யாழ் உதயபந்தாட்டு லீக்கினை கலைத்தது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். மற்றது தற்போது வழக்குகள் யாவும் யாழ் உதபந்தாட்டினுடைய தலைவர் செயலாளருக்கு எதிராக வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது நீதிமன்றத்தின் அனுமதியை பெறாமல் இந்த உதபந்தாட்ட லீக்கினை கலைத்தது என்பது ஒரு நீதிமன்றத்தினை ஒரு அவமதிக்கிற செயலாக தான் நான் கருத முடியும்.
நிச்சயமாக குறிப்பாக இந்த 6 கழகங்களையும் தடை செய்ததற்கான காரணம் சொல்லப்படுவது நீதிமன்ற வழக்குகள், பல்வேறு வழக்குகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் எழக்கூடிய ஒரு கேள்வி, எங்களிடையே இருக்கக்கூடிய பதவி பிரச்சினை அல்லது பதவி போட்டி தொடர்பாக இந்த நீதிமன்ற வழக்குகள் இருக்கிற போது அதன் காரணமாக இந்த கழகங்களுக்கு எதிராக விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடை எங்களுடைய வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது இந்த கழகங்கள். அப்படியாக இருந்தால் எங்களுடைய இளைஞர்களுக்காக வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தானே இது தாக்கம் செலுத்துகிறது. இதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக உண்மையிலே வந்து அவர்களால் பொதுக்கூட்டத்துக்கு போனவர்களிடம் நான் அறிந்து கொண்டேன். திரு ஜஸ்வர் அவர்களால் தெரிவிக்கப்பட்டது வந்து பருத்தித்துறை யாழ்ப்பாண உதபந்தாட்ட லீக்குகள் வந்து வழக்கு இருக்கின்ற காரணத்தால் கலைக்கப்பட்டதாகவும் ஏனைய கழகங்கள் ஏனைய 4 லீக்குகளும் வந்து அவருடைய நிர்வாக செயற்பாடுகளிலே தங்களுக்கு திருப்தி இல்லை என்ற காரணத்தால் தான் அவர் கலைக்கப்பட்டார். உண்மையிலே மாந்தை மேற்கு லீக்கு கூட உண்மையிலே வந்து மடுமாந்தை மேற்கு என்று சொல்வார்கள். அது வந்து உண்மையிலே ஜஸ்வருக்கு எதிராக ஏனைய தலைவர்களுக்கு சார்பாக இயங்கிய காரணத்தால் தான் உண்மையிலே அதை முடக்கப்பட்டது தான் என்னுடைய ஒரு கருத்து. மற்றது யாழ் உதபந்தாட்ட லீக், பருத்துறை உதபந்தாட்ட லீக் என்ற செயற்பாடை முடக்கம் என்பது பருத்துறை உதபந்தாட்ட லீக்குக்கு வழக்கு போடுவதற்கு முன்னதாகவே பருத்துறை உதபந்தாட்ட லீக்கை இவர்கள் தடை செய்து விட்டார்கள். அதற்கு பிறகுதான் பருத்துறை உதபந்தாட்ட லீக்குக்கு எதிராக அவர் வழக்குகள் போட்டார்கள். ஆக உண்மையிலே வந்து உண்மையிலே இது ஒருதலைப்பட்சமான முடிவு. நிச்சயமாக வந்து லீக்கில் எப்படி தடை செய்தோம் நாங்கள் எந்த வகையில் நான் யாழ் உதபந்தாட்ட லீக்கு எதிராக வழக்கப்படும் போது நாங்கள் எந்த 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 சந்தர்ப்பத்திலும் நாங்கள் உதபந்தாட்ட லீக்கினை தடை செய்யுமாறு நாங்கள் நீதிமன்றத்திடம் கோரவில்லை. இப்போ அனல் இல்லாட்டி இன்னொருத்தர் நடத்தி வருதானே, இப்போ அஜித் இல்லாட்டி இன்னொருத்தர் நடத்தி வருவானே, இவர்கள் தான் யாழ் மாவட்ட உதபந்தாட்டத்தினை வளர்த்தார்கள், யாழ் உதபந்தாட்டத்தினை வளர்த்தார்கள் என்று சொல்ல முடியாது. யாழ் மாவட்டத்திலே 5 உதபந்தாட்ட லீக்குகள் இருக்கின்றன, தீவகத்தை சேர்த்து 5 உதபந்தாட்ட லீக்குகள். ஆகவே யாழ் உதபந்தாட்ட லீக்கிறது கிட்டத்தட்ட 30 கழகங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அமைப்பொழிய யாழ் மாவட்ட முற்றுமுழுதாக யாழ் மாவட்டத்தை பொறுத்த அமைப்பு இல்லை. யாழ் மாவட்டத்தில் 5 உதபந்தாட்ட லீக்கில் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா வலிகாம உதபந்தாட்ட லீக்கில் அதிகமான கழகங்கள் தற்போது அங்கத்துவம் வைக்கின்றது. அதை விட வடமராட்சியில் 2 உதபந்தாட்ட லீக்கில் அங்கே இருக்கின்றது. வடமராட்சி உதபந்தாட்ட லீக், பருத்தித்துறை உதபந்தாட்ட லீக், அதே மாதிரி தீவகத்தில் உதபந்தாட்ட லீக். யாழ்ப்பாணத்திலாக மொத்தமாக 30 கழகங்கள் அங்கே வைக்கணும். 30லேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 கழகங்கள் தான் ஒரு ஆக்டிவான ஒரு உண்மையில ஒரு உயிர் துடிப்பான முறையில் செயற்படுகின்ற கழகங்களாக இருக்கின்றது. ஆக உண்மையில வந்து யாழ்ப்பாண உதபந்தாட்ட லீக்கை உண்மையிலே தடை செய்வதன் மூலம் உண்மையிலே அந்த நிச்சயமாக உதபந்தாட்ட அபிவிருத்திகள் பாதிக்கப்படலாம். ஆனால் உண்மை அதை தெரிந்தும் கூட இவர்கள் வந்து 2 வருடங்களாக இப்படி ஒரு வழக்கு இருக்கு, இதுக்கு ஒரு சுமூகமான முறையில் தீர்ப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் யாழ் இலங்கை உதபந்தாட்ட சம்மேளனம் எடுக்கவில்லை. எந்த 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 காலத்திலும் நான் வழக்கு போட்ட எனக்கு என்னிடம் வந்து உதபந்தாட்ட லீக் இதை சமரசமாக எப்படி முடிவுக்கு கொண்டரலாம், உதபந்தாட்ட லீக் யாழ் உதபந்தாட்ட லீக்கிலே ஒரு சிறந்த முறையிலே செயற்பட வைப்பதற்கு இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு எவ்வாறு நடத்தலாம் என்று சொல்ல இதுவரையும் 2 வருடங்களாக விட்டது, 2 வருடங்களை கடந்து விட்டது. ஆனால் இதுவரையும் என்னுடன் எந்த ஒரு தொடர்பையும் இலங்கை உதபந்தாட்ட சம்மேளனத்துடைய நிர்வாகமோ தலைவரோ இதுவரையும் தொடர்பு கொள்ளவில்லை. ஆகவே உண்மையிலே வந்து உதபந்தாட்ட லீக்குகளை முடக்குவது என்பது ஒரு தேவையற்ற விஷயம். உண்மையிலே ஒரு இலங்கை உதபந்தாட்ட லீக்கில் வந்து ஒரு தலைமத்துவ அதிகார போட்டி என்பது நீண்ட காலமாக இயங்கி வருகின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இயங்குகின்ற சம்மேளனங்களே அதிகப்படியான நிதி வரவுகளை பெறுகின்ற ஒரு இலங்கை சர்வதேச உதபந்தாட்ட சம்மேளனத்தில் வந்து அதிக நிதி ஒதுக்கீடுகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு வந்து இலங்கை உதபந்தாட்ட லீக் உதபந்தாட்ட சம்மேளனம். ஆகவே அந்த பணத்தினை கையாளுவதற்கு அல்லது அதிலே அந்த அந்த நிர்வாகத்தை பிடிப்பதற்கு வந்து அதிகமானவர்கள் போட்டி போட்டுக்கின்றார்கள். மிகப்பெரிய தனவந்தர்கள் எல்லாம் போட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இலங்கை உதபந்தாட்ட சம்மேளனம் என்பது வந்து ஒரு அதிகார போட்டிகளை நடத்துகின்ற ஒரு நிலையமாக இருக்கின்ற ஒழிய ஒரு லீக்குகளை சரியான முறையில் நிர்வகித்து அல்லது இலங்கையில் இருக்கின்ற உதபந்தாட்ட கழகங்களை சரியான முறையில் ஊக்குவித்து ஒரு நலிந்த கழகங்களுக்கு உதவி செய்வதோ என்பதை காண முடியாது. இன்று இப்போ பல்லாயிரம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் ஃபீஃபா என்று சொல்லப்படுகின்ற இந்த சர்வதேச உதபந்தாட்ட சம்மேளனத்திலிருந்து அவர்கள் ஒதுக்கீடாக பெறுகின்றார்கள், பணமாக பெறுகின்றார்கள். ஆனால் இங்கே வந்து எந்த ஒரு நான் கேள்விப்பட்டதற்கு இங்கே எந்த ஒரு கழகங்களுக்கும் வந்து பெருமளவு நிதி இருந்தால் போல ஒரு 5 வருடம் அல்லது 10 வருடத்துக்கு ஒருக்கா ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ அவர்கள் வழங்குவார்கள். ஆனால் அந்த பணத்தை வச்சு நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியும். அவர்கள் எந்த வகையிலும் வந்து அந்த பணத்தை துஷ்பிரயோகம் செய்வது நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அதனை சரியான முறையில் கையாண்டு இலங்கையினுடைய உதபந்தாட்டத்தினை ஒரு சர்வதேச ரீதியாக வளர்த்தெடுப்பதற்கு அவர்கள் எந்த ஒரு முயற்சியும் செய்யவில்லை என்பது என்னுடைய ஒரு ஆவா.
நிச்சயமாக இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் இலங்கையினுடைய உதைபந்தாட்ட சம்மேளனம் தொடர்பாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீர்கள். இந்த நேரத்திலே இந்த தடை அப்படியே தொடரப் போகிறதா, அல்லது இதற்கு எதிராக நீங்கள் ஏதாவது வழக்கு, அதாவது இந்த உதைபந்தாட்ட சம்மேளனத்துக்கு எதிராக ஏதாவது இந்த விவகாரத்திலே வழக்கு தொடரப் போகிறீர்களா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. எனக்கு அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்பு இல்லை. நான் உதபந்தாட்ட சம்மேளனத்தை இலங்கை உதபந்தாட்ட சம்மேளனத்துக்கு கேட்பது என்னன்னு சொன்னால், அவர்கள் வந்து இந்த லீக்கிலே வார பிரச்சனைகளை சமனாக மதித்து, அனைவரையும் சமனாக மதித்து அவர்கள் நடுநிலைவாதியாக நின்று அவர்கள் செயற்பட வேண்டும். அவர்கள் வந்து தலைவர் ஆனல்டுக்கு சார்பாகவோ இல்லை இளம்பிரியனுக்கு சார்பாகவோ செயற்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் அவருடைய செயற்பாடுகள் முழுக்க திரு ஆனல்டுக்கும் அஜித்துக்கும் சார்பாக இருக்க முடியாது. நான் சொன்னேன், இந்த உதபந்தாட்ட லீக்கினுடைய பிரச்சனை தொடங்கப்பட்டு வழக்கு போட்டு கிட்டத்தட்ட 2 வருடங்களை தாண்டி விட்டது. இதுவரைக்கும் என்னுடன் எந்த ஒரு உதபந்தாட்ட சம்மேளனத்துடைய தலைவரோ செயலாளரோ நிர்வாக உறுப்பினர்களோ என்னுடன் தொடர்பு கொள்ளவில்லை. ஆகவே உண்மையில அவர்கள் நடுநிலை வைக்க வேண்டிய ஆகலை. இங்கே உதபந்தாட்ட லீக்கில் நிறைய பிரச்சனை வரும். சரி, அதுகளுக்குள்ள போட்டிகளுக்கும் பதவி போட்டிகளுக்கும் அதிகார போட்டிகளுக்கும் சில பேர் அதிகாரத்தை பிடித்தால் அதை விட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் ஒழுங்காக நடத்த மாட்டார்கள். அவர்கள் நீண்ட காலமாக கிடந்த 10 வருடம் 15 வருடம் 20 வருடமா 12 வருடம் 15 வருடமாக இங்கே தலைவராக இருந்தவர்களும் இருக்கின்றார்கள். யாழ் உதபந்தாட்ட லீக்கிலே கிட்டத்தட்ட 20 வருஷம் 25 வருஷம் தலைவராக இருந்தவர்களும் தலைவர் செயலாக இருந்தவர்களும் இல்லை யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்க லீக்கிலே இருக்கின்றார்கள். ஆகிய அவர்கள் வந்து பதவியை பிடித்தால் விட மாட்டார்கள். ஏனையவர்களுக்கும் அந்த சந்தர்ப்பங்களை வழங்க வேண்டும். ஏனையவர்களுக்கும் அந்த சந்தர்ப்பங்களை வழங்கி பார்க்கணும். அந்த ஏனையவர்களிடம் நல்ல அபிப்பிராயங்கள், நிர்வாக திறமை இருக்கு என்பதை அவர்கள் இனங்கண்டு தனியாக ஒரு சிலரை நம்பி இலங்கை உதபந்தாட்ட விளையாட்டோ அல்லது யாழ் மாவட்ட உதபந்தாட்ட லீக் இல்லை. அப்போ நாங்கள் இல்லாட்டி இன்னொருத்தன் வந்து நடத்துவான்ன்ற ஒரு நிலைப்பாடு இருக்கணும். இந்த இடத்திலே உதயபந்தாட்ட சமணத்திலே நான் கேட்பதுன்னு சொன்னால், நீங்கள் நடுவில் வகித்து இப்படியான பிரச்சனைகளை நீங்களே கூப்பிட்டு தீர்க்கணும். இதில் நீதிமன்றத்தும் வரையும் செல்ல நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. நீங்கள் எந்த வகையில் நீங்கள் இவைகள் ஒருமுக சார்பாக ஒருமுகமாக நடந்த காரணத்தில் நாங்கள் சட்டத்தை நாட வேண்டிய தேவை ஏற்பட்டது. இல்லாட்டி எங்களுக்கு சட்டத்துக்கு போக வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை.
குறிப்பாக இந்த பிரச்சனைக்கு காரணமாக தடை விதித்திருப்பது உதைபந்தாட்ட சம்மேளனம். நீங்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டின்படியாக அதனுடைய தலைவர் தனக்கு சார்பான அமைப்புகளுக்கு ஆதரவையும் அதற்கு தனக்கு சார்பில்லாத அமைப்புகளுக்கு எதிர்ப்பையும் வெளியிடுகிறார் என்று நீங்களே குறிப்பிடுகிறீர்கள். அப்படியாக இருந்தால் இன்னும் ஒரு தடவை அவரை நடுநிலைமைக்கு அழைப்பது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும்?
இல்லை, உண்மையிலே ஏனைய லீக்குகளை பற்றி நான் இதில் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் யாழ்ப்பாண உதவந்தாட்ட லீக்கினோடு இப்போது தடை விதிக்கப்பட்டது என்பது ஒரு சிரிப்புக்கான விடயம். அவர் ஏற்கனவே வந்து யாழ்ப்பாண உதவந்தாட்ட ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருந்த யாழ்ப்பாண உதவந்தாட்ட லீக்கினை தலைவரை வந்து தலைவர் ஜஸ்வர் வந்து ஒரு வருடத்துக்கு முன்னே கலைத்து விட்டு சென்று விட்டார். ஆகவே இப்போது வந்து திருப்பி வந்து ஒரு வருடத்துக்கு பிறகு வந்து இப்போ பாருங்க, எவ்வளவு அதிகார துஷ்பிரயோகம் நடைபெற்றிருக்கு என்பது இது உதாரணம். ஒரு வருடத்துக்கு முன்னரே வந்து நான் நினைக்கிறேன் இதே காலம் மே ஜூன் மாத காலப்பகுதியில் வந்து அவர் வந்து இங்கே வந்து கலைச்சிட்டு போனார். சரியாக ஒரு வருடத்துக்கு பின்னர் தான் அதற்கான அங்கீகாரத்தை அவர் மத்திய அங்களுடைய நிர்வாக பொதுக்கூட்டத்திலே பெற்றிருக்கின்றார். இது மேலே இப்போ சரியா பிழையான வேலை. உண்மையிலே இலங்கை உதபந்தாடு சமணத்துடைய யாப்புக்கு அமைய வந்து ஒரு கழகத்தையோ அல்லது ஒரு உதபந்தாட்டு லீக்கினையோ தடை செய்வது என்பது அல்லது செயற்பாட்டை தற்காலிகமாக நிறுத்துவது என்பது அல்லது நிரந்தரமாக அவர் வெளியேற்றுவது என்பது வந்து இலங்கை உதபந்தாட்ட கூட நிர்வாக குழுவினுடைய தீர்மானமாக இருக்கணும். அதே நேரம் அந்த அந்த நிர்வாக குழுவுடைய தீர்மானத்தை பொதுக்குழுவும் அங்கீகரிக்க வேண்டும். இவர் வந்து ஒரு வருடத்துக்கு முன்னர் தடை செய்த அந்த கலைத்த அந்த லீக்கினுடைய நிர்வாகத்தை வந்து அதுக்குரிய அங்கீகாரத்தை ஒரு வருடத்துக்கு பின்னர் தான் இலங்கை உதபந்தாட்ட சம்மேளனத்தினுடைய பொதுக்கூட்டத்திலே அந்த அனுமதியை பெற்றிருக்கான்னு சொன்னால் அவர் ஒரு இன்ன முறையிலே ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை தலைவர் ஜஸ்வர் அவர்கள் மேற்கொண்டிருப்பார் என்பது இதிலிருந்து பார்க்க விளங்குது. ஒரு வருடத்துக்கு முன்னரே இங்கே கலைத்து விட்டார். இங்கே உதபந்தாட்ட லீக் செயற்பட முடியாது என்பதை அவர் வந்து நேரடியாக வந்து அவர் பொதுக்குழுவை அழைத்து அவருடைய அபிப்பிராயத்தை கேட்காது அவர் கலைத்து விட்டு சென்றார். ஆனால் அந்த அந்த அதற்கான அனுமதியை சட்டபூர்வமான அங்கீகாரத்தை ஒரு வருடத்துக்கு பின்னர் தான் இதே பொது இலங்கை உதபந்தாட்ட சம்பந்திய பொதுக்கூட்டத்திலே பெற்றிருக்கான்னு சொன்னால் இவர் ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை, ஒரு விதிமீறலை, ஒரு ஜாப்பு விதிமீறலை செய்திருக்கின்றார் என்பதுதான் என்னுடைய ஒரு அபிப்பிராயம். இங்கே வந்து உங்களை பார்த்தா தெரியும், வந்து இலங்கை உதபந்தாட்ட லீக் என்பதோ அல்லது உதபந்தாட்ட சம்மேளனம் என்பதோ அல்லது மாவட்ட லீக்குகள் என்பதோ வந்து ஒரு பொதுவான இது. இது வந்து இதில் யாரும் ஒரு தனி மனிதன் உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் இங்கே தலைவர் செயலாளர் வரவில்லை தங்களுடைய ஒரு அமைப்பாக கருதி, தங்களுடைய சொந்த அமைப்பாக, தங்களுடைய வீட்டு அமைப்பாக கருதி அவர் செயற்படுகிறார்கள். உண்மையிலே இப்படியான செயற்பாடு தான் இலங்கை இன்றைக்கு பாருங்கள், இலங்கை உதபந்தாட்ட அணி வந்து இன்றைக்கு ஒரு சர்வதேச ரீதியாக வந்து பிரகாசிக்க முடியாததுக்கு இது ஒரு காரணம். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக வந்து உதபந்தாட்ட நிர்வாக செயற்பாடுகளை மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய ஒரு இது. தனிப்பட்ட சுயநலங்களை, ஒரு பதவி மோகங்களை விடுத்து நல்லா செய்யக்கூடியவர்களுக்கு, நல்ல நல்ல ஆற்றல் உள்ளவருக்கு, நல்ல திட்டங்களை வைத்திருப்பவர்களை உள்வாங்கி இலங்கை உதபந்தாட்ட அபிவிருத்தினை, யாழ்ப்பாண உதபந்தாட்டத்தையோ இல்லை தீவக உதபந்தாட்டத்தை இல்லை பருத்துறை உதபந்தாட்டத்தை அல்லது மன்னார் உதபந்தாட்டத்தை பற்றி நான் சொல்லவில்லை. நல்லவர்கள் இருக்கின்றார்கள், நல்ல திட்டங்களோடு இருக்கின்றார்கள், அவர்கள் வர முடியாது. வாழையடி வாழையாக வந்து அங்கே ஒரு குறிக்கப்பட்ட ஒரு தொகையினர் தான் இலங்கை உதபந்தாட்ட லீக்கிலே மாறி மாறி ஆட்சியை பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து எந்த வகையிலும் இலங்கை விளையாட்டுத்துறை அமைச்சினாலே விதிக்கப்பட்ட சட்டங்களை மதிக்காதவர்கள் தொடர்ந்து பதவி வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே உண்மையில வந்து இலங்கையினுடைய உதபந்தாட்ட அபிவிருத்தி என்பது வந்து எல்லோருக்கும் அதில் பங்களிப்பு வழங்குவதன் மூலம் தான் இலங்கை உதபந்தாட்ட அணியினை இன்றைக்கு வந்து ஒரு சர்வதேச ரீதியாவது இன்றைக்கு வந்து ஒரு துடுப்பாட்டத்தினை கொண்டு வர முடியும்னு சொன்னால் உதபந்தாட்டத்தையும் கொண்டு வர முடியாது. குறைஞ்சபட்சம் தென்னாசிய ரீதியாக ஒரு சாதனை படைக்கக்கூடிய அணியை உருவாக்க முடியாமல் இலங்கை உதபந்தாட்ட லீக் உதபந்தாட்ட சம்மேளனம் செயற்படணும்னு சொன்னால் இதுக்குரிய பதிலையும் வந்து இலங்கை உதபந்தாட்ட சம்மேளனத்திலே தலைமை வகிக்கின்ற தலைவர்களும் நிர்வாகிகளும் தெரிவிக்க வேண்டும் உண்மையில்.
சரி, நிச்சயமாக இந்த உதைபந்தாட்ட சம்மேளனத்தினால் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடைகள் தொடர்பாகவும் தங்களுடைய தன்னிலை விளக்கத்தையும் யாழ்ப்பாணம் மற்றும் பருத்தித்துறை இது போன்ற கழகங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடைகள் தொடர்பாகவும் இன்றைய நாளில் கருத்துக்களை பகிர்ந்திருந்தார் நம்மோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய உடற்கல்வித்துறை விரிவுரையாளரும் யாழ் மாவட்ட உதைபந்தாட்ட சம்மேளனத்தினுடைய உறுப்பினருமாக இருக்கக்கூடிய திரு மாணிக்க வாசகர் இளம்பிரியன் அவர்கள். நன்றி ஐயா.
நன்றி.